மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பக்கம் விஜயன் காவேரி ரெண்டு பேரும் வந்து ஆஃபீஸில் வந்து எல்லா வேலைகளுமே பார்த்துட்ருக்காங்க. இந்த பக்கம் சாரதா ரொம்ப அழுது புலம்பிட்டு இருக்காங்க. உன்னையாவது குமரன் தம்பியோட நினச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன், நீனாவது அங்கே நிம்மதியாக இருந்திருக்கணும் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அழாதம்மா, உனக்கு உடம்புக்கு ஏதாவது வந்துட போகுது அப்படின்னு சொல்லி சாப்பிடாம தான் இருக்காங்க. அந்த இடத்துக்கு தாத்தா வந்துட்டு இந்த மாதிரி கல்யாணம் ஏதாவது சொல்லியிருந்தால் தப்பாக எடுத்துக்காதீங்க, அவள் அப்படி தான் கோவத்தில் பேசிடுவா, ஆனால் அவள் அதுக்காக கெட்டவ கிடையாது, சாப்பிடாம இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது, ப்ரெக்னெண்ட்டாகவே இருக்காங்கல்ல கங்கா, இந்த நேரத்தில் நீங்கள் சாப்பாடு அவாய்ட் பண்ணவே கூடாது அப்படின்னு வேலை பார்க்குறவங்களை கூப்பிட்டு கரெக்டாக உங்களுக்கு டைமுக்கு ரூமுக்கு சாப்பாடு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கம்ஃபர்டபுளாக சாப்பிடுமா இங்கே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து சொல்லியாச்சு. ஸோ இன்னொரு பக்கம் விஜயன் காவேரி சந்தோஷமாக வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க காரில் ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு. இதுக்கிடையில் வந்து காவேரி கால் பண்ணி, அம்மா வந்து பிரச்சனை இல்லைல்ல, சாப்பிட்டியாமா அப்படின்னோடனே எந்த பிரச்சனையுமே காவேரிக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சாரதாவுமே மறைச்சு தான் வச்சுருக்காங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கே நல்லா இருக்கேன், நல்லா தான் இருக்கேன், சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சாரதா ஃபோனை வச்சாச்சு. அடுத்ததாக இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து விஜய் இங்கே வா உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருக்காங்க இல்லையா, விஜயோட பாட்டி தாத்தா ரெண்டு பேருமே வந்து கூப்பிடுறாங்க. அப்போ விஜய் வந்து வராரு. வந்ததுக்கப்புறமா என்ன என்னை கூப்பிட்டீங்களா பேசுகிறதுக்கு, நீங்களா தனியாக கூப்பிடுறீங்க அப்படின்னாலே முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னாலே எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நான் உங்களை பேசணும் அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சாலே உனக்கு பயம் வர அளவுக்கு நாங்கள் என்னடா அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னேன். நான் அப்படி சொல்லலை பாட்டி, நான் சொல்ல வந்த விஷயமே வேறு. சரி என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை இந்த மாதிரி எல்லாரும் வரட்டும், எல்லாரையும் கூப்பிட்டு பேசலாம், சாரதா பாட்டி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா இப்போ வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம காவேரிக்கு வந்து ஏழாவது மாதம் ஆயிடுச்சுல்ல, வளகாப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களே இங்கே இருக்கோம், வளகாப்பு பண்ணி எங்கள் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகணும், அப்படி இருக்கும்போது எப்படி வளகாப்பு பண்ண முடியும் அப்படின்னு, உங்கள் வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து வளகாப்பு பண்ணணும்னு நினைக்கல அப்படின்றாங்க பாட்டி. வளகாப்பு பண்ணிவிட்டு காவேரி இங்கே இருக்கட்டும் அப்படின்னா, ஆமாம் ஆமாம் வளகாப்பு பண்ணிட்டதுக்கப்புறமா இங்கே இருக்கட்டும், ஒன்பதாம் மாதம் வேணால் ஒரு வாரம் போயிட்டு வரட்டும் காவேரி அப்படின்னு தாத்தாவும் சொல்ல, க விஜயுமே அதே சொல்கிறாரு. இல்லை நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சாரதா இங்கே பாரு, யார் வீட்டில் தான் பிரச்சனை இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு பக்கம் பிரச்சனை, அது எப்போ இல்லாமல் இருந்திருக்கு, இங்கே வந்து ஆஃபீஸில் அவ்வளோ டென்ஷன், அதுக்காக பண்ண வேண்டிய விஷயத்த பண்ணாமல் இருக்க முடியுமா அப்படின்னு ஒரு பக்கம் வந்து பாட்டி சொல்ல, இப்போ வந்து காவேரி இல்லை நான் என்ன சொல்ல வரேன்னா திரும்ப சொல்கிறாங்க, சும்மா இரு காவேரி, வளகாப்பு தானே அவங்க ஆசைக்கு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து தனியாக போனதுக்கப்புறமா என்னங்க நீங்கள் இப்போ இருக்கிற பிரச்சனை இதெல்லாம் தேவையா அப்படின்னு அவங்க சந்தோஷத்துக்காக அவங்க பண்ணுறாங்க, நம்ம கம்பல் பண்ணக்கூடாது, ஏற்கனவே நிறைய பிரச்சனை இருக்குது, இப்போ முடியாது அப்படின்னா திரும்பவுமே பாட்டியும் தாத்தாவுக்கு வந்து பிரச்சனை ஆகிடும், சங்கடப்படுவாங்க, இதை நம்ம அது உங்களுக்கு கொடுக்கணுமா, அவங்க சந்தோஷத்துக்காக எல்லாமே நடக்கட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து விஜயுமே சொல்ல ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. இன்னொரு பக்கம் வந்து நிவின் சொல்ல போகிறாரு, குமரனை பற்றின எந்த ஒரு உண்மையுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சொல்ல போகிறாரு. இதெல்லாம் தான் அப்கமிங் நடக்க போகுது, இனிமேல் வரப்போகிற சீக்வன்ஸில் வந்து வளகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு விஜயன் காவேரி கவலைகள்லாம் மறந்து ஒரு பக்கம் வந்து சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. அடுத்ததாக என்ன நடக்கும்னா, இன்னொரு பக்கம் அந்த நம்ம குமரன் தேடுற ஒரு விஷயங்கள் குமரன் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி ஒரு சில தகவலுமே போயிட்டுருக்கு.
என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த ஒரு பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து சால்வ் பண்ணிடுவாங்க. இல்லை கிருஷ்ணாவுமே போய், ஏன்னா ஆல்ரெடி சிவில் தானே முடிச்சிருக்காரு, ஹெல்ப் பண்ணுவார். இந்த ஒரு சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.